ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. Nextgen YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் தை மாதம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான பலன்கள். மீனராசி அன்பர்கள், பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு. ராசிக்கு நாலாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். நாலாம் இடத்துல கேந்திரத்தில் போய் இருக்கார். அதாவது உங்களுடைய ராசிநாதன் நாலாம் இடத்துல, அதுவும் புதனோட வீட்டில் இருக்கார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தை மாதம் விஸ்வாவசு வருஷம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டத்தில் உங்க பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு தான் சொல்லுவோம். உங்களுடைய நான்கு கிரகமும், அதாவது இந்த மாத கிரகங்கள் நாலும் வந்து பதினொன்றாம் வீட்டில் இருக்குது. பதினொன்றாம் இடத்துல இருந்ததுன்னா நீங்கள் எண்ணுவது எல்லாமே நினைக்கணுமே அப்படின்னா நிச்சயமாக நடக்கும். அதை பற்றி கவலையே இல்லை. இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். அதாவது புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. சொத்துக்கள் சேரும். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், நினைத்ததை அடையக்கூடிய ஸ்தானம். அதனால் பதினொன்றாம் இடம் மூத்த சகோதர ஸ்தானம்னு சொல்லுவாள். பதினொன்றாம் இடத்துல மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இரண்டாவது திருமணத்திற்கு ஏற்ற காலகட்டம். அதாவது பதினொன்றாம் இடம் வலுப்பெற்று போகிறது. இருந்தாலும் குரு பார்வை இல்லை. அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து திருமணம் தட்டி போகக்கூடிய வாய்ப்பு, இரண்டாவது திருமணம் தட்டி போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை கிடைக்கும், வேலையில் ஏற்றம் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். புதிய சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, பதினொன்றாம் இடத்துல புதன் இருக்காருன்னா, புதன் பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்துடுறார். சனி பகவான் வேறு பன்னெண்டாம் இடத்துல ராகுவோட சம்பந்தம். தேவையற்ற செலவுகள், செலவுகள் வக்கர குரு பார்க்கறதுனால தேவையற்ற செலவுகளாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் யோசிப்பீங்க, ஐயோ இதை செய்யாமல் இருந்திருக்கலாமோ அப்படின்னு யோசிப்பீங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது. பன்னெண்டாம் இடத்துல வந்து நாலு கிரகங்கள் வரக்கூடிய காலகட்டம். அதாவது ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சுக்கிரனும் சேர்ந்துடுறார். பன்னெண்டாம் இடம் மூணு கிரகங்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த மாதத்தில் இருபது நாள் வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது ஏழரை சனி இருக்குது. தேவையற்ற செலவுகள், பண விரயங்கள் வரும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. தேவையில்லாமல் கையெழுத்து போடுறது, யாருக்காவது சிபாரிசு பண்ணுறது, அதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரச்சனையில் கொண்டு போய் முடியும்.
பண வரவுக்கு பார்த்தாலேயானால் பஞ்சம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல போயிருக்கார். எந்த ஒரு தொழில் செய்தாலும் அதில் மிகப்பெரிய லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ஏழு எட்டு ஒம்பது அதிபதிகள் எல்லாமே சேர்ந்து வந்து பதினொன்றாம் இடத்துல போய் நிற்கிறா. அதனால் வந்து பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ், அதாவது கூட்டு தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சொந்த தொழில் செய்கிறவாளுக்கு சில பின்னடைவு இருக்கும். தனித்து சொந்த தொழில் செய்கிறவாளுக்கு சில பின்னடைவு இருக்கும். அதிகமாக அலைச்சல் பட வேண்டிய காலகட்டாயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஒரு சுமாரான மாதமாக இருக்குது. உடல் நலத்தை ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. தேவையற்ற செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதரர்கள் மூலியமாக ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் வந்து எந்த ஒரு தொழிலிலும், அதாவது பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்க வேண்டிய இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், சீராக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் தன்னுடைய வீட்டை நாலாம் பார்வையில் பார்க்குறார், சனியும் மூணாம் பார்வையில் பார்க்குறார். அதனால் நீங்கள் பேசக்கூடியது நிச்சயமாக தவறாக எடுத்துக்கொள்ளப்படும். அதன் மூலியமாக பிரச்சனைகள் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில நாட்கள் நீங்கள் வந்து முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லதுன்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்னென்னைக்கு வருது அப்படின்னா ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான நாட்கள். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். அது மாதிரி பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய இதில் வந்து நீர் மோர் கொடுங்கோ. அதாவது ஒரு பொதுவாக பொதுவான இடத்துல வந்து எல்லாருக்கும் வழிப்போக்கர்களுக்கெல்லாம் நீர் மோர் கொடுத்துன்னு வாங்கும். அதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்கிறோம். அதுவும் இந்த மீனராசிக்காரர்கள், இது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பேங்கிங் செக்மெண்ட்டில் இருக்கிறவங்க, டீச்சர்ஸாக இருக்கிறவங்க, சொல்லி கொடுக்கக்கூடிய ஆப்பு, அதாவது இந்த டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கக்கூடிய ஆப், அந்த மாதிரியான விஷயங்கள். அது தவிர வந்து ட்ரேடிங் செக்மெண்ட்டில், ட்ரேடிங் செக்மெண்ட்னு சொல்லக்கூடியது ஷேர் ட்ரேடிங் செக்மெண்ட்டில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சற்று ஜாகிரதையாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அது தவிர வந்து பார்த்தாலேயானால் இந்த இது கடல்வாழ் உயிரினங்கள் விற்கிறவங்களுக்கும் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தங்கம் தங்கம் சார்ந்த தொழில்கள் இருக்கிறவங்களுக்கு ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியை போய் சேவிச்சுட்டு வாங்க. சுப்பிரமணிய சுவாமியை போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக, அதுவும் சாமிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியை போய் சேவிச்சுட்டு வாங்க. அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த தை மாதத்தில் கொடுக்கும்.